ஹாய், ஹலோ, welcome யால். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை நடக்குது. அதை வந்து நம்மளால் கண்டிப்பாக சால்வ் பண்ணவே முடியாது. ஆனால் சில பிரச்சனைகள் நம்ம கூடயே இருக்கிறவங்களுக்கு நடக்கிற பிரச்சனையை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வாய்ஸ் அவுட் பண்ணி ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நியூஸ் பார்த்ததுலேருந்தே எனக்கு வந்து அப்படியே பிளாக் ஆகிடுச்சு. என்ன இந்த நியூஸ் பார்த்தா கூட பரவாயில்ல, அதுக்கு அவங்க ஒரு ரிப்ளை ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க பாருங்கள் அந்த உயர் அதிகாரி, அதை பார்க்கவும் தான் அதுக்கு மேலே செம்ம டென்ஷன். ஒருத்தவங்க வேலைக்கு வராங்க அப்படின்னா ப்ரைவேட் ஜாபில் வேலை பார்த்து அவங்க வேலையை விட்டு போன்னு சொல்கிறது கூட okay. They are working, we are working in government department. So அதுக்கான சேல்ரி வந்து அக்கௌண்ட் செக்ஷன்லேருந்து தான் வருது, கவர்மெண்ட் தான் தருது. ஏதோ நம்மலாம் வந்து பிச்சைக்கு பிச்சை கேட்டு இருக்கிற மாதிரியும் அவங்கெல்லாம் மட்டும்தான் வந்து நேர்மையாக உழைச்சி சாப்பிட்ற மாதிரியும், லைக் எப்படி பீப்புளால் இப்படி பேச முடியுதுன்னு தெரில. இதனால எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். Because எல்லாருக்குமே பேசுகிறதுக்கு உரிமை இருக்குது. நாங்கள் யாருமே உங்களை வந்து டீஃபேம் பண்ணி பேசவே இல்லை. எங்களை ஏன் அப்போ நீங்கள் டீஃபேம் பண்ணுறீங்கிற கொஸ்டின் தான் நாங்கள் கேட்குறோம். ஒரு ஜிடிஎஸ்ஸாக வேலைக்கு வராங்க அப்படின்னா ஒரு அடிமைக்கும் கீழே வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணுறது வந்து கரெக்டான ஒரு வேயே கிடையாது. ஒரு எத்திக்ஸே இல்லாத ஒர்க்கை தான் வந்து இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு பே லெவல் தரீங்க, ஒரு டீசெண்டான ஒரு 18,000 20,000 தரீங்க. ஆனால் அதுக்கான வேலையவா பார்க்க வைக்கிறீங்க? 4 ஹவர்ஸ் ஒர்க்குக்கு 8 ஹவர்ஸ் ஒர்க் வேலை பார்க்குறாங்க நிறைய பேர். அதுக்கு ஒரு மீட்டிங், அது bpm மீட்டிங் தனியாக, abpm meeting தனியாக, இந்த மீட்டிங் அந்த மீட்டிங் மேலே அது இதுன்னு என்னென்னவோ பண்ணுறீங்க. ஓகே, அதெல்லாம் நாங்கள் வந்து தாங்கிக்கிட்டோம். ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க, ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்குறதுனால அவங்களால உங்கள் வேலையை காலி பண்ண முடியும், அவங்களால உங்கள் மேலே வந்து லீகல் ஆக்ஷன்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு நினச்சி பயப்படாதீங்க. அவங்க பேசுகிறதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் எடுக்காதீங்க. என்ன பண்ணாலும் நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து ஃபைட் பேக் பண்ணி உங்களோட வேலையை தக்க வச்சுக்கலாம். ஸோ வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு பயமுறுத்துனாங்கன்னா, ஒன்று நீங்கள் காசு விஷயத்தில் தப்பு பண்ணியிருந்தாலோ இல்லை ஒர்க்கு விஷயத்தில் நீங்கள் ஏதாவது இல்லீகலாக பண்ணியிருந்தால் மட்டும்தான் பயப்படணுமே தவிர வேறு எதுக்குமே நீங்கள் பயப்படக்கூடாது. அக்கௌண்ட்டு அக்கௌண்ட்டு அக்கௌண்ட், எவ்வளோ அக்கௌண்ட்டு தான் நாங்கள் பிடிக்கிறது? இருக்கிற எல்லாருக்கும் பிறந்த குழந்த வரைக்கும் போட்டாச்சு. இன்னும் அக்கௌண்ட் வேணும்னா புதுசாக இன்னும் ஜென்ரேஷனை தான் உருவாக்கணும். எவ்வளோ அக்கௌண்ட்டு தான் போட்டோம்? ஸ்ப்ளிட் அக்கௌண்ட் போடக்கூடாதுங்கிறது ரூல் இருக்குது. பட் இங்கே நிறையா பேர் சம்பளம் வாங்கி அதில் பாதி சம்பளத்தை ஸ்ப்ளிட் அக்கௌண்ட் போட்டு தான் டார்கெட்டே முடிக்கிறாங்க. இந்த நியூஸ்லேயே பாருங்களேன், ஜிடிஎஸ் பீப்புளுக்கு மட்டும்தான் நேம் இருக்கா? அவங்க வீட்டு ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான் நேம் இருக்கா? ஏன் அந்த உயர் அதிகாரி ஒருவர், அந்த ஒருவர் நேம் ஏன் மென்ஷன் பண்ணல? அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா அவங்களுக்கெல்லாம்? அப்போ நம்மளை மாதிரி பீப்புளுக்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸே கிடையாதா?
இதெல்லாம் கூட விட்டுறலாம். ஆனால் அதுக்கு வந்து ஒரு கமெண்ட் பேக் கொடுத்துருக்காரு பாருங்கள் அவர். அதுதான் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏதோ அவர் பண்ண தப்புக்கு கொஞ்சம் கூட கில்ட்டே ஆகலை. ஆக்சுவலி இங்கே எல்லாருமே ஈக்குவல் தான் இந்த வேர்ல்டில். அக்கௌண்ட் கேட்குறது அவங்க வேலை, அக்கௌண்ட் பிடிக்கிறது நம்ம வேலை தான். நம்ம ட்ரை பண்ண தான் செய்கிறோம், இல்லவே இல்லைன்னு சொல்லவே இல்லை. எல்லாருக்குமே இங்கே இஎம்ஐ ப்ராப்ளம் இருக்குது, கடன் ஓடிகிட்ருக்கும், எல்லாமே ஓடிட்டுருக்கும். ஸோ 1 மந்த்துக்கு சேவிங்ஸ்க்கு எடுத்து வைக்கலாம். மாதம் மாதம் அவங்கள எடுத்து வைக்க சொல்லணுங்கிறது வெறும் ரொம்ப முட்டாள்தனம். இதில் டேக்ஸு அது இதுன்னு வேறு அதிகமாக போயிடுச்சு. இன்னொன்று இன்ட்ரெஸ்ட் எல்லாருமே இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பீப்புள் மேலே நம்ம குத்தம் சொல்ல முடியாது. அவங்க வந்து எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோக்கான அக்கௌண்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்க தான் செய்யுது. ஒரு சேச்சுரேட் லெவல் போயாச்சு. போனதுக்கப்புறமும் இன்னும் அக்கௌண்ட் கூட அக்கௌண்ட் கூட அக்கௌண்ட் கூடன்னு வந்து நம்மளை அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது வந்து கண்டிப்பாக அவங்கள மைண்ட் லெவலில் பாதிக்கும். இங்கே நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சாப்பிடக்கூட நேரம் ஒதுக்காமல் ஃபோன் பண்ணி இவ்வளோ அக்கௌண்ட் இருக்குது, என்ன பண்ணியிருக்கீங்க, ஏது பண்ணியிருக்கீங்க, இதை பண்ணலைன்னா அவ்வளோதான், நீங்கள் வேலையை விட்டே போக வேண்டிதான், எழுதி கொடுத்துருங்க, அந்த மாதிரி என்னென்னவோ டென்ஷன் ஏற்றுறாங்க. ஒரு லைக் என்ன தான் வந்து கவர்மெண்ட் ப்ரொஃபஷ்னலாக இருந்தாலும் எல்லாருமே வந்து வேலைக்கு வந்துட்டு சும்மா இருக்கணும்லாம் நினைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வேலை எல்லாத்துக்குமே இருக்குது, அதை பண்ண தான் செய்கிறாங்க, ப்ராப்பராக பண்ண தான் செய்கிறாங்க. ஒரு தாயை போல் உணவளிப்பதால் அப்படிங்கிறாங்க. இதில் எனக்கு புரியல. வேலை பார்க்குறதுக்கு சம்பளம் வாங்க தான் செய்கிறோம். அது நாங்கள் என்ன பிச்சை கேட்டுட்டா வந்து ஃப்ரீயாவா வந்து காசு கொடுங்க அப்படின்னு கேட்குறோம்? அதாவது இவங்கெல்லாம் வேலை பார்த்தா அது நேர்மையா, இப்போ நம்மெல்லாம் என்ன, எனக்கு என்ன சொல்லவே தெரில இந்த கமெண்ட்ஸுக்கெலாம். அவங்க பண்ண கில்ட்டுங்கிறதே அவங்களுக்கு இன்ன வரையும் ரியலைஸ் ஆகலை. அவங்களால ஒரு உயிர் போச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தோணல. அந்த 2 பசங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல, பாவம். அதை நினச்சாவது அவங்க வந்து கொஞ்சம் அந்த மாதிரி டெசிஷன் எடுக்காமல் இருந்திருக்கலாம். பட் ஸ்டில் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் வேலையை வந்து உங்ககிட்ட இருந்து அன்லெஸ் அன்டில் நீங்கள் மணி விஷயத்தில் தப்பு பண்ணாத வரையும் யாராலையும் வாங்க முடியாது. அப்படி வாங்கினா கூட கோர்ட்டில் ஃபைட் பண்ணி வாங்கலாம். இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் மிரட்டினாலும் தைரியமாக என்ன வேணால் ஆட்டிடியூட் காமிங்க. பட் இந்த மாதிரி டெசிஷன் வந்து இனி தயவு செஞ்சு எடுக்காதீங்க. மிரட்டுறாங்களா மிரட்டட்டும், அவங்களால என்ன பண்ண முடியும், கொலையாக பண்ண முடியும்? உங்கள் வேலையை வாங்கினா கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி அழகாக வாங்குங்க. தப்பு செஞ்சவங்களே கோர்ட்டில் வந்து கேஸ் கொடுக்க ரெடியாக இருக்கும்போது நம்மலாம் ஏன் வந்து பயப்படணும்? எல்லாருமே இங்கே ஈக்குவல் தான். எல்லாருமே வேலை பார்த்து தான் சம்பாதிக்கிறோம், அதில் தான் சாப்பிட்றோம். ஸோ பயப்படாதீங்க, ஸ்டே ஸ்ட்ராங். உண்மையிலே ரொம்ப பெயினாக இருக்குது இந்த விஷயம் கேட்டதுலேருந்து. தயவு செஞ்சு யாரும் இனிமேல் இந்த மாதிரி டெசிஷன் எடுக்காதீங்க. Take care, bye.